Thaiveedu, ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. பேரறிஞர் கலாநிதி ஏ எம் ஏ அசீஸின் சமூகவியலும் தற்கால இயங்கு நிலையும். எழுதியவர் இக்பால் அலி. வாசிப்பவர் ஆர் சத்தியப்பிரியா. அறிமுகம். இலங்கையில் இஸ்லாமிய சமூகவியல், கல்வியியல், அரசியல் வளர்ச்சியில் ஏ எம் ஏ அசீஸுக்கு ஒரு தனியான இடமுண்டு. இன்னும் அவருடைய சிந்தனைகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவெளிகளில் ஓயாமல் எதிரொலித்துக் கொண்டிருக்கின்றன. அதுவும் இருபது நூற்றாண்டு காலத்தில் முஸ்லிம்களது கல்வி மறுமலர்ச்சிக்காக அசீஸ் ஆற்றிய பங்களிப்பு அளப்பரியது எனலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்து ஐந்துகளில் முஸ்லிம்கள் கல்வியில் பின்தங்கியிருந்தனர். இதனால் முஸ்லிம்களின் கல்விக்காக உழைத்தார். தம் சமூகம் சார்ந்த விடயங்களில் காணப்பட்ட சிக்கல்களினையும் அவற்றினால் அடைந்த வலிகளினையும் அவர்கள் எதிர்நோக்கிய புதிய பண்பாட்டு மாறுதல்களையும் தனது எழுத்தின் மூலம் வெளியே கொண்டு வந்து பேச முனைந்தார். அவருடைய செயற்பாடுகள், சிந்தனைகள் இஸ்லாமிய பண்பாட்டின் மையங்களிலிருந்து எழுந்தவை. அரச நிர்வாகம், கல்வி, அரசியல், இஸ்லாமிய பண்பாட்டியல் என அசீஸ் சமூகத்தின் பாட் பற்றுறுதி கொண்டு ஆற்றிய பணிகள் அளப்பரியன. அசீஸ் ஒரு பன்முக ஆளுமை மிக்கவர். இவர் வாழ்ந்த காலத்தில் இவர் எழுதி எட்டு நூல்கள் வெளிவந்துள்ளன. இந்த எட்டு நூல்களுள் நான்கு பிரயாண அனுபவங்கள் பற்றியது. ஏனைய நான்கு நூல்களும் அவர் பத்திரிகைகளில் எழுதிய கட்டுரைகளின் தொகுப்பு. இலங்கையில் இஸ்லாம் அரச சாகித்ய மண்டல பரிசு பெற்ற நூல். மிஸ்ரின் வசியம், தி வெஸ்ட் ரீஅப்ரைஸ்ட், மொழிபெயர்ப்பு கலை, கிழக்காப்பிரிக்க காட்சிகள், தமிழ் யாத்திரை, ஆப்பிரிக்க அனுபவங்கள், அரபு தமிழ் எங்கள் அன்பு தமிழ் முதலான நூல்கள் வெளிவந்துள்ளன. அசீஸின் ஆளுமைகளை வெளிப்படுத்தும் நோக்கில் ஏ நஹியா எழுதிய அசீஸும் தமிழும் என்ற நூலும் முக்கியமானது. இந்த நூல்களில் பொதிந்துள்ள எண்ணக்கருக்களும் சிந்தனைகளும் இலங்கை முஸ்லிம் மக்களின் வாழ்வியலோடு பண்பாட்டோடும் இரண்டர கலந்தவை. எதிர்கால சந்ததியினர் வாழ்வாதார நெருக்கடிகளையும் இனவாத சூழலால் இளைஞர்கள் பல்வேறு சவால்களையும் எதிர்கொள்ளும் இக்காலகட்டத்தில் அவர்கள் தலைகுனியாமல் நிமிர்ந்து நிற்பதற்கு தேவையான வழிகாட்டல்களை இவை வழங்குகின்றன. ஒரு பண்பாட்டு பாதுகாவலராக அசீஸ் அவர்கள் மறைந்த பின்னரும் இச்சிந்தனைகளின் மூலம் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு இந்நூல்களே சான்றாகும். ஏ எம் ஏ அசீஸ் இலங்கை முஸ்லிம்களின் மனோநிலையை உருவாக்கியவர்களில் ஒருவர். சித்திலெப்பைக்கும் பின்பு முஸ்லிம் சமூகத்தில் செல்வாக்கு செலுத்தியவர். மரபுடன் நவீனத்துவத்தையும் ஒன்றிணைக்கும் முயற்சிகளை மேற்கொண்டவர். முஸ்லிம் சமூகம் எழுச்சி பெற நவீன கல்வி முறையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார்.
இருபதாம் நூற்றாண்டில் ஈழத்து முஸ்லிம் சமூகம் அரசியல், பொருளாதாரம், கல்வியின் பால் ஈர்ப்பினை கொள்வதற்கு அசீஸ் தான் வாழ்ந்த காலகட்டத்தில் முப்பத்து ஒன்பது வருடங்களினை கல்வி, சமூகம், இலக்கியம், அரசியல் பணிகளுக்காக முழுமையாக அர்ப்பணித்தவர். கொழும்பு ஜாஹிராவின் அதிபராக பதிமூன்று வருடங்கள் கல்வி சேவையாற்றினார். பதிமூன்று வருடங்கள் பொதுச் சேவையிலும் இலக்கிய பணிகளிலும் சேவையாற்றினார். இன்னும் பதிமூன்று வருடங்கள் அரச பணிகளிலும் சேவையாற்றினார். அரசியலில் சில காலம் அக்கறை கொண்டு மூதவை உறுப்பினராகவும் கடமையாற்றினார். அவருடைய அறுபத்து மூன்று வருட வாழ்வில் முப்பத்து ஒன்பது வருடங்களில் பல்வேறு தளங்களில் பணிகள் செய்து இந்நாட்டுக்கு பெருமை சேர்த்தவர். H M B Mohideen, A R A Noor Ameer, S H M Jameel, M S Anas, A M Nahiya, Marina Ismail, Ali Azeez, பேராசிரியர் எம் சொர்ணராஜா, பேராசிரியர் A C L Ameer Ali, பேராசிரியர் கார்த்திகேசு சிவத்தம்பி, சுசில் சிறிவர்தன, கலாநிதி மன்சூர் ஆலம், பேராசிரியர் ஹசைன் மியா போன்ற அறிஞர் பெருமகான்கள் பேரறிஞர் அசீஸ் அவர்களின் இஸ்லாமிய அறிவியல் உலகின் விரிவையும் இஸ்லாமிய தமிழ் இலக்கிய முகங்களையும் எடுத்தாய்வு செய்து நூல்களாக வெளிக்கொணர்ந்துள்ளனர். முஸ்லிம் சமூகத்தில் மாற்றங்கள் உருவாக்க உயரிய பங்களிப்பினை நல்கி நவீன உலகின் இயங்கு நிலைக்கு முஸ்லிம் இளைஞர்களை கொண்டு வந்து பெரும் சாதனைகள் விளைத்த நிகழ்நிலை புதுமையாளர். இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலும் அசீஸ் அவர்கள் விட்டு சென்ற சமய சீர்திருத்த கருத்துக்கள், நவீனத்து சிந்தனைகள், இயக்கப்பாடுகள் என்பன தனித்துவமான தன்மையுடன் இன்றும் இருக்க காண்கின்றோம். அசீஸ் அவர்களது சிந்தனைகளில் பேசு பொருளும் உத்திகளும் பன்முகத்தன்மை வாய்ந்தவை. அவர் அரச நிர்வாக ரீதியாக கற்றுக்கொண்டதையும் வெளிநாடுகளுக்கு சென்று அங்கு தான் கண்ட சமூக அனுபவங்களையுமே நூல்களாக வடித்தார். தான் அதிபராக கடமையாற்றிய ஜாஹிரா கல்லூரியை இலங்கையில் தலைசிறந்த கல்லூரியாக மாற்றுவதில் அதிக அக்கறை காட்டினார். இக்கால பகுதியில் பேருவளை ஜமியா நலீமியாவின் வழிகாட்டியாகவும் விளங்கினார். அகில இலங்கை முஸ்லிம் வாலிபர் இயக்கத்தின் தந்தையாகவும் முஸ்லிம் கல்வி சகாய நிதியத்தின் தாபகராகவும் இருந்து முஸ்லிம் கல்வி மற்றும் சமூக எழுச்சியில் மாற்றங்களையும் கொண்டு வந்தார். சமூக மாற்றத்திற்கான சிந்தனைகளிலும் புதிய வரலாற்றை கட்டமைத்துள்ளார். பிரதானமாக பார்த்தால் இலங்கையில் சமகாலத்தில் ஏற்பட்ட நெருக்கடியான நிலையில் இளைஞர்களுக்கான பாதுகாப்பு பண்பாட்டு பயிற்சியினை இவர் தோற்றுவித்த அகில இலங்கை முஸ்லிம் வாலிபர் இயக்கத்தினரே வழங்கினர். குறிப்பாக இளைஞர்கள் நெருக்கடியான காலகட்டத்தில் உளரீதியாக பாதிக்கப்பட்டு பயந்து வீட்டின் மூலை முடுக்குகளில் முடங்கி கிடந்தார்கள். இந்த இளைஞர்களை ஒருங்கிணைத்து பாதுகாப்பு உயர் அதிகாரிகளின் அனுசரணையுடன் உளவள அதிகாரிகளையும் சட்ட ஆலோசகர்களையும் வளவாளர்களாக கொண்டு குறித்த காலத்தில் செயலமர்வுகளை நடத்தி சோர்ந்து போன மனங்களுக்கு தைரியத்தை ஊட்டி ஆற்றுப்படுத்தல் பணிகளில் இந்த வாலிப இயக்கத்தினரே ஈடுபட்டனர். இப்படி முக்கியமான நிகழ்வுகளும் நன்மைகளும் அசீஸின் நாமத்திற்கு புகழ் சூட்ட கூடியதாக இருக்கின்றன.
வாழ்வும் பணியும். யாழ்ப்பாணத்தில் சட்டத்தரணி முகம்மது அபூபக்கர், சுல்தான் முகைதீன் நாச்சியா தம்பதிகளுக்கு யாழ்ப்பாணம் வண்ணார் பண்ணை என்ற இடத்தில் ஏ எம் ஏ அசீஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு அக்டோபர் மாதம் நான்காம் திகதி பிறந்தார். தந்தை முகமது அபூபக்கர் புகழ்பெற்ற சட்டத்தரணி. யாழ்ப்பாண மாவட்ட காதி நீதவானாகவும் கடமையாற்றினார். பல வருடங்கள் யாழ்ப்பாண நகரசபையின் உறுப்பினராக இருந்ததோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் அதன் உப தலைவராகவும் தெரிவு செய்யப்பட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் அகில இலங்கை முஸ்லிம் லீக் தலைவராகவும் நியமிக்கப்பட்டார். இவ்வியக்கத்தின் தலைவராக கொழும்புக்கு வெளியே ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டது இதுவே முதல் தடவையாகும். அபூபக்கர் மற்றும் நாச்சியா தம்பதிகளுக்கு இரு குழந்தைகள் பிறந்தன. மூத்தவர் அசீஸ், இரண்டாவது தாஹா. தாஹா எனும் குழந்தை பிறந்து சில நாட்களுக்குள் தாயார் சுல்தான் முகைதீன் நாச்சியார் காலமாகிவிட்டார். அப்பொழுது அசீஸுக்கு வயது ஏழு. தாஹாவும் இளம் வயதிலேயே இறந்துவிட்டார். தன் மனைவியாரின் மரணத்தை அடுத்து தந்தை அபூபக்கர் இரண்டாம் தாரமாக ஆயிஷா உம்மா என்பவரை திருமணம் முடித்தார். இவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் ஷரீஃபா, அபுல் ஹசன், ரஹீமா, அப்துல் சலாம், முகம்மது அஷ்ரஃப், முகம்மது தாஹா, ஃபௌசியா என்போர் ஆவர். அபுல் ஹசனை அடுத்து பிறந்த ஒரு குழந்தை இளம் வயதிலேயே காலமாகிவிட்டது. ஷரீஃபா யாழ்ப்பாண மாநகர சபையின் முதல்வராக கடமையாற்றிய சுல்தான் அவர்களின் மனைவியாவார். அபுல் ஹசன் சட்டத்தரணியாக இருந்தவர். அசீஸின் கூட பிறந்த காலஞ்சென்ற சகோதரர் தாஹாவின் நினைவாகவே பின்னர் பிறந்த குழந்தைக்கு தாஹா என தந்தை அபூபக்கர் பெயரிட்டார். தனது தாயாரின் பெற்றோரின் பராமரிப்பில் வளர்ந்து வந்த அசீஸ் மிக ஒழுக்கமுடையவராக வளர்க்கப்பட்டார். ஆரம்ப கல்வியை யாழ்ப்பாணம் அல்லா பிச்சை பள்ளியில் பயின்ற இவர் தன் இடைநிலை கல்வியை யாழ் வைத்தீஸ்வர வித்தியாலயத்திலும் உயர்கல்வியை யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலும் பயின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் இலங்கை பல்கலைக்கழக கல்லூரியில் கற்று இளங்கலை பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டில் இலங்கை பல்கலைக்கழகத்தில் வரலாற்றுத் துறையில் இளமானி பட்டத்தையும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் தன் பட்டப்படிப்பினை பயின்றார். பல்வேறுபட்ட அரச உயர் பதவிகளையும் சமூக பணிகளையும் மேற்கொண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் அவர் மரணம் எய்தினார். சமூகவியல். ஒய் எம் எம் ஏ இந்நாட்டில் உள்ள முஸ்லிம் அமைப்புகளில் மிக பழமை வாய்ந்த முதன்மையான இயக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இந்த இயக்கம் நாடளாவிய ரீதியில் பதினேழு இடங்களில் அமைந்திருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் எகிப்துக்கு சென்ற அசீஸ் இளைஞர் நிறுவனங்களை பற்றி கற்றுக்கொண்டதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் ஒய் எம் எம் ஏ இனரை ஒன்று சேர்த்து அகில இலங்கை ஒய் எம் எம் ஏ பேரவை என்ற இயக்கத்தை ஸ்தாபித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் பாராளுமன்ற கட்டளை சட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட இயக்கம் இது.
அன்று முதல் இன்று வரையுள்ள இவ்வியக்கத்தின் செயற்பாட்டு வடிவத்தையும் சவால்களையும் அதேபோல் சமூகம் பெற்றுக்கொண்ட நன்மைகளையும் குறிப்பிட்டு ஆய்வு செய்வோமாயின் அசீஸின் தனித்துவமான அடையாளத்தையும் காணலாம். அத்துடன் இவ்வியக்கம் கடந்த எழுபத்து ஐந்து வருட காலமாக ஆற்றி வந்த மனிதாபிமான பணிகளையும் நியாய பிரச்சாரங்களையும் தெளிவுற அறிந்து கொள்ளலாம். ஏ எம் ஏ அசீஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் இலங்கை முஸ்லிம் யூனியன் என்ற அமைப்பை நிறுவி அதன் உருவாக்க தலைவராக ஆற்றிய உரையில் சோனகர் என்ற பதம் இனவாதத்தை தோற்றுவிக்கின்றது என்பதால் மத அடிப்படையிலான முஸ்லிம் என்ற பெயர் உபயோகிக்க வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தினார். தற்போது இந்த பதம் சில அரச ஆவணங்களில் மட்டுமே உபயோகிக்கப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் இலங்கை செனட் சபை உறுப்பினராக இருந்தபோது நிகழ்த்திய பேருரைகள் புகழ் பெற்றவை. பிரபல நிர்வாகியும் கல்விமானுமாகிய சுசில் சிறிவர்தன அசீஸ் பற்றிய தன்னுடைய ஆக்கம் ஒன்றில் அசீஸின் கருத்துக்களும் செயல்களும் நம்முடைய தேசம் பல்லின பல்மத பல்மொழி பேசும் மக்கள் வாழ்கின்ற நாடாக கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்ற நோக்கத்தை கொண்டிருந்தமையால் அசீஸ் ஒரு தேசத்தை கட்டியெழுப்புகிற திலகம் என சரியாகவே குறிப்பிட்டுள்ளார். சமூகங்களின் ஒன்றிணைப்பை வளர்ப்பதற்கு ஏனைய சமூக தலைவர்கள், அறிவாளிகள், தொழில் வல்லுநர்களுடன் இணைந்து செயற்படுவதற்கு அவருக்கு அநேக சந்தர்ப்பங்கள் கிடைத்தன. அதை சரியாகவே பயன்படுத்தி கொண்டார். பின்தங்கி வாழ்ந்த முஸ்லிம் சமூகம் எழுச்சி பெற்று முன் செல்வதற்கும் சமூகத்தில் முன்னகர்வுகளை அடைவதற்கும் ஒரே வழிமுறை நவீன கல்வி முறைமைகளை மேற்கொள்ளல் என்ற எண்ணக்கருவை செயற்படுத்துவதற்கு தீவிரமாக சிந்தித்தார். இதை செயற்படுத்திய முதற்படியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் தாம் கல்முனையில் உதவி அரசாங்க அதிபராக சேவையாற்றிய போது தோற்றுவிக்கப்பட்ட கல்முனை முஸ்லிம் கல்வி சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் இலங்கை முஸ்லிம் கல்வி சகாய நிதியம் என்ற பெயரில் பரிமளித்தது. இந்நிதியம் வசதி குன்றிய ஆயிரக்கணக்கான முஸ்லிம் மாணவர்கள் தங்களுடைய உயர்கல்வியை தொடர நிதி உதவிகள் செய்ததுடன் இன்றும் இப்பணி தொடரப்பட்டு வருகின்றது. Y M M A பேரவையின் முதலாவது தலைவராக ஏ எம் ஏ அசீஸ் தெரிவானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்து ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்து ஒன்று ஐம்பத்தி இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு ஐம்பத்தி மூன்றுகளின் அதன் தலைவராகவும் மரண பரியந்தயம் வரை அதன் காப்பாளராகவும் பணி செய்தார். முஸ்லிம் சமூகத்தின் வழிகாட்டியாகவும் இளைஞர் தலைமைத்துவத்தின் செயற்பாட்டு வடிவமைப்பாளராகவும் அசீஸ் விளங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்து ஆறு பிப்ரவரியில் கொழும்பு தெமட்டகொட வீதியில் அதன் தலைமை காரியாலயம் அமையும் வரை பான்ஸ் பிளேஸில் அமைந்துள்ள அசீஸின் இல்லமே Y M M A பேரவையின் தலைமை காரியாலயமாக விளங்கியது. அகில இலங்கை Y M M A பேரவை ஒரு மத சார்ந்த அமைப்பாக இருந்தபோதும் ஏனைய மதத்தவர்களும் பொதுவான மனிதாபிமான உதவிகளை செய்து வருகின்றனர்.
சமூக பணியில் பகைமை உணர்வு துளியும் தென்படாத அமைப்பாக இவ்வமைப்பு காணப்படுவதோடு இனங்களுக்கிடையிலான புரிந்துணர்வையும் ஏற்படுத்தி வருகின்றது என்று இக்பால் அலி எழுதிய நூலுக்கு ஆசி உரை வழங்கிய தினகரன் பிரதம ஆசிரியர் டி செந்தில் வேலவர் குறிப்பிட்டுள்ளார். Y M M A பேரவை இனங்களுக்கிடையிலான தேசிய ஒருமைப்பாட்டை மேம்படுத்துவதற்காக அளப்பரிய சேவையினை ஆற்றி வருவதுடன் சிவில் அமைப்புகளின் பங்களிப்புடன் தேசிய பாதுகாப்புக்கும் தன்னால் முடிந்த பணிகளை ஆற்றி வருகின்றது. இளைஞர் மாணவர்களிடையே போதைப்பொருள் பாவனையை தடுப்பதற்கான பல்வேறு விழிப்புணர்வு கருத்தரங்குகளை ஏற்படுத்தி போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதோடு பாதிக்கப்பட்ட இளைஞர்களுக்கான உளவியல் ஆலோசனைகளையும் நிபுணர்களை கொண்டும் வழங்குகின்றது. அசீஸின் சிந்தனையும் கருத்துக்களும் அசீஸுக்கு பிறகு வந்த Y M M A பேரவையின் புதிய தலைமைத்துவங்களுக்கு தெளிவான பார்வையையும் பரந்துபட்ட அறிவையும் ஏற்படுத்தின. தற்போதைய தலைவர் அம்ஹர் ஷரீப் வரையிலும் அசீஸின் நெறிப்படுத்தலும் வழிகாட்டுதலும் அவருக்கு பின்வந்த அத்தனை தலைமைத்துவங்களுக்கும் கை கொடுத்துதவிற்று. குறிப்பாக அவருக்கு பின்வந்த தலைமைத்துவங்கள் எல்லோரும் Y M M A பேரவையினை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி சென்றுள்ளார்கள். இலங்கையின் பட்டி தொட்டியெல்லாம் அவர் புகழை மக்கள் உச்சரிப்பதற்கும் நாடளாவிய ரீதியில் அசீஸின் புகழ் பரவி பேசப்படுவதற்கும் அசீஸின் சிந்தனைகளும் கருத்துக்களும் பரந்தளவில் சென்றடைவதற்கும் உண்மையிலேயே அசீஸுக்கு ஒப்பற்ற புகழை தேடிக்கொள்வதற்கும் Y M M A பேரவையே காரணம் எனலாம். இந்த Y M M A பேரவை இயக்கம் சமூக நலன் நாடி எவ்வளவு தூரம் மக்கள் மத்தியில் கொண்டு செல்லப்படுகிறதோ அந்தளவுக்கு அவருடைய நாமமும் சிந்தனைகளும் வாழ்வும் பணியும் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டு வரும் என்பதில் ஐயமில்லை. அசீஸுக்கு பிறகு வந்த Y M M A பேரவை இயக்கத்தின் ஒவ்வொரு தலைவர்களின் பணிகளிலும் அசீஸின் பங்கு காணப்படுகின்றது. கல்வி, சமூகவியல், அரசியல் என்ற வகையில் கடந்த காலங்களில் செயற்பட்ட ஒவ்வொரு தலைவர்களும் எழுச்சிமிக்க பங்களிப்பினை வழங்கி வந்துள்ளார்கள். இனி வரும் காலங்களிலும் அசீஸின் சிந்தனை கோட்பாடு கருத்துக்கள் அழியா வண்ணம் காப்பதாகவும் காலத்திற்கு ஏற்ப புதுவகையிலான இளம் தலைமைத்துவங்களை உருவாக்குவதாகவும் இப்பேரவை தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்பது எமது அவாவாகும். நன்றே செய்வோம் அதனை அன்றே செய்வோம் என்ற கூற்றிற்கிணங்க அசீஸ் உருவாக்கிய Y M M A பேரவை, A M A Azeez foundation, முஸ்லிம் சகாய நிதியம் மற்றும் இஸ்லாமிய தமிழ் இலக்கியம் முதலானவைகளூடாக தற்காலத்தில் முன்னெடுக்கப்படும் செயற்பாடுகள், இயங்கு நிலைகள் யாவும் அசீஸின் சிந்தனைகள் மேலும் உயிர் பெறுவதற்கு வழி சமைக்கும் என்பதில் ஐயமில்லை. நன்றி.